வெற்றிவேல் முருகன் மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவை மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா செல்வி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையிலன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய ராசி வந்துட்டு மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இவங்க ஒரு ப்ரைவேட் செக்டாருக்கு தான் வேலைக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய மாத வருமானம் வந்துட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் மாத சம்பளம் வாங்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் பிரிவினை வந்ததினால இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு இவங்க விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு குழந்தைங்க எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுனால தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆண் சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு மறு பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு படிச்சுட்டு இன்னைக்கு ஒரு வேலைக்கு போய் மாத வருமானம் சம்பாதிக்கிறதுனால தன்மாரியே படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாத வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண் துணைக்காக வரம் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வசதி கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல இவங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு கும்பகோணம் பகுதியில் தான் வசிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்களுடைய உயரம் அடி அஞ்சடி ஏழுங்களும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க நல்லா சிவப்பா அழகாக இருக்கிறதுனால தன்னமாரியை ஒரு ஸ்மார்ட்டான மணமகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால தான் இவங்களுடைய பிரைவசி காரணமாக முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியறேன் இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டில் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மன பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ரோகிணி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்த முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ரிஷிப ராசி கீர்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஇ வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இவங்க ஒரு ஐடி கம்பெனியில் மாதம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் மணமகன் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டதுனால இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு கடைசி வரைக்கும் தனக்குன்னு ஒரு ஆண்துணை தேவைப்படுறதுனால இவங்க இன்னைக்கு மறு திருமணத்துக்கு வரம் தேடிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு பெங்களூரில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய உயரன் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டங்களும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தனக்கு ஏற்ற மாதிரி தனக்கு நிகராக நல்ல ஒரு சிவப்பான ஆண்மகனாக தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு ஐடி ஜாப்பில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு நல்லபடியாக படிச்சுட்டு நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா தீபிகா இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தேழு வயது தான் ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுனா ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னமரியை ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமனாக இருந்தால் போதும் ஆனால் தன்னமரியை படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல படித்த எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல ஆன்மகன் தேவன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு சென்னையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மெனஞ்சல் முகர் உங்களுடைய முழு தகவலையும் அமைச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்காங்க